உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் 12 ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் மிக சிறப்பான மாதமாக, நல்ல பணவரவு தனவரவு நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது. குறிப்பாக வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக அமைகிறது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வேலை செய்கிற இடத்துல ஒரு பயமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா வேலை போயிடுமோங்கிற பயமாக இருக்குது, இல்லை வேலை செய்கிற இடத்துல சில சிக்கல்கள் இருக்குங்க, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க சாமி, அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய இதேனும் அதிகாரம் பண்ணலாம், டார்ச்சர் பண்ணலாம், சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு மிரட்டிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வேலை செய்கிற இடத்துல ஒரு சில சட்ட சிக்கல்கள் அப்படி கூட வச்சுக்கோங்களேன்.
உங்களுடைய வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்துக்கிட்டு இருந்தாலுமே கூட கால நேரத்தின் அடிப்படையிலே, கிரகச்சாரங்களின் அடிப்படையிலே வேலையில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமேயானால், அல்லது வேலை செய்யும் இடத்தில் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால், அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் கூட சொல்லணும்னாக்கா அதுக்கு சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிக கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் துலாம் ராசி அன்பர்கள் சக்கரத்தாழ்வார் வழிபாடு, சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமை அன்றைய தினமும் சித்திரை நட்சத்திரம் அன்றைய தினமும், அதே சமயத்தில் ராகுவுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களிலும் அல்லது உங்களுடைய பிறந்த கிழமை, உங்களுடைய பிறந்த நட்சத்திரங்களிலும் சக்கரத்தாழ்வாருக்கு 2 தீபமிட்டு அவரை 21 சுற்று சுற்றி வர உங்களுடைய பயம் விலகும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஆரோக்கிய குறைவுகள், ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. ரொம்ப கவனமாக இருந்து வர வேண்டும். சிறு வயது, ஒரு சின்ன குழந்தையாக இருக்கலாம், பால்ய வயசாக இருக்கலாம், 7 வயசு, 5 வயசு, 9 வயசு சிறிய குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு மிடில் ஏஜில் இருக்கலாம், அல்லது ஒரு ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம். நல்லா இருந்துக்கிட்டு இருந்தாங்க சாமி, நல்லா சிறப்பாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க, ஜாலியாக போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. அந்த மாதிரிலாம் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறதோ, ஒரு வயதான பருவத்தில் இருப்பீர்களே ஆனால் ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. அதே போல் உங்களுடைய இல்லங்களில் மகிழ்ச்சியான செய்திகள், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். குறிப்பாக 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற அநேக மங்கள நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் மங்கள சுப விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, 60 வயசு தாண்டி எடுத்துங்க சாமி, நாம் இப்போ எப்படி பண்ணலாம், எனக்கு 63 ஆகுது, எனக்கு 65 ஆகுது, இப்போ தான் பசங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, நாம் இப்போ பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் வருகிறது. நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள், சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். அப்போ மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும் துலாம் ராசி அன்பர்களே. திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் அல்லது தடைப்பட்ட திருமணங்கள் இவையெல்லாம் துலாம் ராசிக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் துலாம் ராசிக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பொண்ணா உறுதியாகும், மாப்பிள்ளை உறுதியாவாங்க. இப்போ திருமண தடைகள் விலகும். வயோதிக பருவம், பொண்ணுக்கே ஒரு 40 வயசாகிடுத்து, 41 வயசாகுது, நிறைய ஜாதகம் நம்ம பார்க்குறோம் இப்போது நம்மகிட்ட வருது. அப்போது அந்த மாதிரி ஏஜ்டு திருமணமாக, வயோதிக திருமணமாக இருந்தாலும் அவையும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை, வறுமை அல்லது கஷ்டங்கள், அந்த குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் குலதெய்வத்தின் அருளாசியோடு இந்த மாதம் குடும்ப கஷ்டங்கள் விலகும். பொதுவாக துலாம் ராசிக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ துலாம் ராசியை பொறுத்தவரையில் சிறப்பான முறையில் நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.